வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிவகார்த்திகேயனின் வீழ்ச்சி, நடிகர் சூரியின் எழுச்சி. என்னங்க திடீர்னு சிவகார்த்திகேயனுக்கும் சூரிக்கும் முடிச்சு போடுறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையான எங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது நம்ம சூரி தாங்க. ஏன்னா சூரி அவர்களுடைய அந்த சமீப காலத்தை பேட்டியாக இருக்கட்டும், அவர்கள் எடுத்துக்கொண்டு எந்த படம் நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த படத்தெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு எழுச்சி உண்டாகுது. மேலும் அந்த பேட்டியெல்லாம் வந்து மற்றவங்க, அதாவது படத்தில் நடிக்கிறானுங்களோ இல்லையோ, ஆனால் பேட்டியில் பயங்கரமாக நடிப்பானுங்க. அது குறிப்பாக நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும். ஆனால் சிவகார்த்திகேயன் பேட்டியில் நடிக்கிற அளவுக்கு படத்தில் நடிக்க மாட்டேங்கிறாரு. அந்த கேப்பை யூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் பேட்டியிலையும் சிவகார்த்திகேயன் மிஸ் பண்ணதை நம்ம சூரி பிடிச்சிட்டாரு. சூரி பார்த்தீங்கன்னா பேட்டியில் இயல்பாக என்ன பேசணுமோ அதை பேசக்கூடியவர். மேலும் எதையும் வைத்து தன்னை பெரிய ஒரு பிம்பமாக காட்டக்கூடிய ஒரு நடிகர் அல்ல. ஏன்னா இருக்கிற நடிகர் பல பேர் அப்படி தான் இருக்கிறானுங்க. எல்லாம் செட்டப்பு, படத்தில் நடிக்கிறது இல்லை, எல்லாம் இங்கே தான் எல்லா விதமான பில்டப்பும் கொடுக்கறது. குறிப்பாக நம்ம சிவகார்த்தியை சொல்லலாம். அந்த ஒரு கேப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு சூரி. சூரி ஒரு மிகப்பெரிய தமிழ் திரையுலகத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். ஏன்னா ஒரு காமெடியன் ஹீரோ ஆகிற சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது இத்தனை படங்கள் காமெடியனாக ட்ராவல் ஆகி இவ்வளோ அளவுக்கு ஒரு ஹைப்பை கொடுக்குறாப்புல அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை. இப்போ சிவகார்த்திகேயன் உங்களுக்கு என்னங்க சிவகார்த்திகேயன் அப்படி செஞ்சிட்டாருன்னா, எனக்கு ஒன்றும் செய்யலப்பா, ஆனால் என்ன நான் செஞ்ச பாவம் விட்டுமா, அதான் மன்னிக்க முடியாத துரோகம். இமானோட இசை பூந்து விளையாடுது. அது இமானுடைய பாவமோ இல்லை தனக்கு இருந்த கர்மாவோ அது தெரியல. ஆனால் நம்ம நடிகர் சூரி அவர்களை மட்டும் பார்ப்போம் இங்கே. ஏன்னா நடிகர் சூரி இது வந்து தானாக அமைஞ்ச கூட்டம் அப்படின்வாங்கல்ல, அதே மாதிரி பங்கு வேட்டையை விட்டுட்டாப்புல, கோட்டையை விட்டுட்டாப்புல. யார்? சிவகார்த்திகேயன். ஏன்னா ரெண்டு பேரும் பங்கு பங்குன்னு தானே பேசுவாங்க. சரி, அப்படி இருக்கும் சூழ்நிலையில் இப்போ நம்ம சூரிய, ஆம் நண்பர்களே, சிவகார்த்திகேயன் உண்மையான எங்கள் வீட்டு பிள்ளை சூரி ரஜினி அவர்களை பாராட்டுறாரு.
மட்டும் நம்ம பார்ப்போம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம் விடுதலை. இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு இயல்பான நடிப்பு. ஒரு போலீஸ்காரன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி நடிச்சிருப்பாப்புல. படத்தோட வெற்றி. அதற்கப்புறம் சமீப காலங்களில் எல்லா சேனல்லாம் பார்த்தீங்கன்னாலும் சூரியோட பேட்டி. அதில் சூரிய அவர்கள் சொல்லக்கூடியது, என்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி நான் வந்து ஊட்டி வளர்ப்பேன் அப்படின்னா, அப்பா இங்கே பாருப்பா, இந்த பெரிய பில்டிங் இருக்குல்லப்பா, அந்த பில்டிங்கில் தான்ப்பா அப்பா வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இங்கே பாருப்பா, இந்த இடம் இருக்குது பாருப்பா, இங்கே தான்ப்பா நான் தூங்கியிருந்தேன் அப்படின்னு குழந்தைங்களுக்கு. நான் கூட என்னுடைய மாணவர்களுக்கு பல பேருக்கு சொல்லக்கூடியது, உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு அவங்க கஷ்டத்தை ஊட்டி வளர்க்கறதில்ல, எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு நடிகர் கோடீஸ்வரன் இந்த அளவுக்கு உயர்ந்துட்டார், இன்னமும் தன்னுடைய குழந்தைகளுக்கு தான் வந்த பாதை கஷ்டங்கள் அதெல்லாம் சொல்லி வளர்க்கறது, அதை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணும்போது அதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா, அது எந்த அளவுக்கு அவர் அப்படி சொல்கிறாரு, எல்லாம் பில்டப்பா அப்படின்றத அந்த ஃபேஸ்லேயே நமக்கு தெரிஞ்சிடும்.
இதே நம்ம சிவகார்த்திகேயனும் பேசுகிறத பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு முக பாவனங்களே நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். எல்லாம் ஒரு ஸ்கிரிப்டு, அப்படியே ஒரு நடிப்பு அப்படின்றது அங்கே தான் மிஸ் ஆச்சு சிவகார்த்திகேயனுக்கும் நம்ம சூரிய அவர்களுக்கும். இனிமே சிவகார்த்திகேயன் மேலே வருவது அப்படின்றது வந்து ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இமானுடைய பிரச்சனைக்கு அப்புறம் இன்னும் கமல் நடித்த அந்த அமரன் படம் வெளி வருமா வராதான்றது இன்னொரு பக்கம். ஸோ இந்த கேப் அப்படின்னு இருக்குல்ல, நமக்கு சிவகார்த்திகேயனுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் ஒருவர் என்ன தவறு செய்கிறாங்களோ ஒரு கேப் ஒன்று கேப்பில் தான் இன்னொருத்தவங்களோட வளர்ச்சி இருக்கும். இப்போ ரஜினி கமல் எடுத்திங்கன்னா ஒரு கேப் அந்த டைமில் குணா தளபதி அந்த கேப்பில் இவர் வராரு. இதே போன்று பார்த்தீங்கன்னா அடுத்தது விஜய் அஜித், இவங்க ரெண்டு பேரும் விஜய் நல்லா மேலே வந்துட்டுருக்காரு, ஒரு கேப்பு அந்த இடத்துல தான் வாலி பில்லா அப்படின்னு ஒரு கேப் அந்த இடத்துல உள்ளார புந்துடுறாரு. இவரும் ரெண்டு பேரும் சமமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்து வரக்கூடியது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனுஷ், இவர் நம்ம சிம்பு. இந்த இடத்துல வந்து நம்ம சிம்பு சில விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கோட்டை விட்டார். உடனே சட்ட சட்ட சட்டன்னு எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க. அது கார்த்தியாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், சூர்யா தம்பி கார்த்தியாக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே. ஸோ ஒவ்வொரு சமயங்களில் யாராவது ஒரு கேப் விடுவாங்க. அந்த இடத்துல இன்னொரு ஒரு நல்ல திறமையான நடிகர் அதை உபயோகப்படுத்திக் கொள்வார். அந்த வகையில் சூர்யா அவர்கள் எல்லாருக்கும் பிடித்த ஒரு நடிகராக இருக்கிறது வந்து அதில் எதுவும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்க. யாருமே இதை மறுக்கவும் முடியாது. இது எல்லாமே வந்து தன்னுடைய காசில், சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டாரோ சிவகார்த்தி அப்படின்னு தான் இருக்குது. மேலும் சிவகார்த்தியை விட நம்ம சூரிய அவர்களுடைய நடிப்பு மிக பிரமாதம்ங்க. அது என்னன்னா, நடிகர் சூரியின் எழுச்சி தமிழ் திரையுலகத்தின் வெற்றிமாறன் அவர் நமக்கு காமிச்ச இதுதாண்டா ஒருத்தன் இருக்கான் பாடுற சூரிய அப்படின்னு காமிச்சார் பாருங்க. அதுக்கு hats off to Vetrimaaran. Tamil திரையுலகம் தனது புத்துணர்வான நடிகர்கள் மற்றும் மோகமான கதைகளுக்காக, விதவிதமான கதைகளுக்காக பரவலாக அறியப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி சமயத்தில் ஒரு நடிகர் உருவெடுக்கிறார். அது அடையாளம் காணப்படுபவர் இவர்தான். ஸோ இதயத்தை வென்று நல்ல சிரித்து படத்தை பார்க்குறோம் அப்படின்னும் பொழுது சிவகார்த்திகேயனோட ஜோடி போட்டு பல படங்களை பங்கு பங்கு நடிச்சிருந்தாலும் தன்னுடைய பங்குக்கு தமிழ் திரையுலகத்துக்கு இப்படித்தான் சூரிய அவர்கள் தன்னை முறை. இது மட்டும் இல்லைங்க, இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா பல பரிணாமங்களில் வந்துட்டுருக்காரு நம்ம சூரிய அவர்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் சிவகார்த்திகேயன் ஜாலி இதோட காலி. ஏன்னா அமரன் படம் வெளில வரல, ஆனால் பல படங்கள் சூரியோட படம் எல்லாமே வந்துட்டுருக்கு. எல்லாம் இமான் இசையும் துரோகமும் தான். ஒரு பழகினவங்கள்ட்டையே துரோகத்தை செஞ்சால் எப்படி? ஆனால் இந்த துரோகம் சிவகார்த்திகேயன் இமானுக்கு செய்தது. ஆனால் நம்ம சூரிக்கு இன்னொருத்தன் துரோகம் செஞ்சுவிட்டாப்புல. ஏன்னா வர்றது வந்து இந்த சூரி எங்கேருந்து வராப்புல? ஒரு பட்டி தொட்டி கிராமத்துலேருந்து வராரு, மதுரையிலேருந்து. அவரை ஏமாற்றி நம்ம விஷ்ணு விஷாலு அந்த கூட்டம் இருக்குது பாருங்கள், அவங்க அப்பா இவங்கெல்லாம் ஏதோ ஒன்று பங்கம் பண்ணிவிட்டாங்க. அந்த பிரச்சனை எப்படியோ சால்வ் ஆயிடுச்சு. அதாவது துரோகம் பண்ணுறவங்களுக்கு என்ன நிலைமை ஆகுது, துரோகத்தால் வீழ்த்தப்படுபவர்கள் அடுத்து என்ன கடவுள் கொடுக்குறான் அப்படின்றது இந்த ஒரு இதை வந்து நீட்டாக நமக்கு தெரிய வருது. ஆகவே கடவுள் இருக்கிறான் அப்படின்றத வந்து இது மூலமாக எல்லாருக்கும் தெரிய வரும். மேலும் ஆரம்ப காலங்களில் பார்க்கும்போது நடிகர் சூரிய காதல் படத்தில் பார்த்துருக்கலாம், பல படத்துங்களில் நீங்கள் பார்த்துக்கலாம், சின்ன சின்ன ரோல்லாம் நடிச்சிருப்பாப்புல. இப்படியெல்லாம் நடித்து தன்னுடைய ஆர்வத்தை அப்படியே மேம்படுத்தி தன்னை ஒரு மெருகேற்றிக்கிட்டார். கடுமையான உழைப்பு, அதுதாங்க மெயினாக காரணம் சூரியுடைய கடுமையான உழைப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பான பேச்சு, ரொம்ப இயல்பான பேச்சு, இது எல்லாருக்கும் பிடித்திருந்த ஒன்று. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பையன் எப்படி இருப்பாப்புல அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் சூரிய எல்லாரோடையும் அப்படியே அட்ராக்ட் ஆகி மிங்கிள் ஆகி நமக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பையன், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அண்ணன், பக்கத்து வீட்டில் மாமா அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டார். பெரும் அளவில் திரையுலகில் புகழ்பெற்ற நடிப்புகள், சூரியன் மிகப்பெரிய வெற்றி பெற்ற மூவியெல்லாம் எல்லாமே வந்து ஒரு பக்கம் வந்து காமெடியாக இருந்தாலும் விடுதலை, அடுத்தது வந்த கருடன், இந்த ரெண்டு மூவியும் அவர் மிகப்பெரிய ஸ்டார் வேல்யூவே கொடுத்துடுச்சு. இப்படிப்பட்ட சமயத்தில் பல்துறை திறமை, சூரியன் த வெர்சடைல் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஓவரால் அப்படின்னு ஆல்ரவுண்டர் அப்படின்லாம் சொல்லக்கூடியது, எந்த ஒரு இதை கொடுத்தாலும் நடிக்கக்கூடியவராக இருப்பார் போல இருக்கு. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் நம்ம விஜய் சேதுபதியை தான் பாராட்டணும். விஜய் சேதுபதி சொல்லுவாராம், ஒரு நல்ல இதை எடுத்து பண்ணுடா, என்னடா மாமா நல்லா பண்ண, உன்னால் முடியும், உனக்கு நல்ல டேலண்ட் இருக்குது அப்படின்னு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாராம் விஜய் சேதுபதி. அப்படி சமயத்தில் தான் வெற்றிமாறனுடைய விடுதலை படம் அமைந்தது. அதை நன்றாக உபயோகப்படுத்தி கொண்டார். இந்த மாதிரி ஏதாவது ஒரு படங்கள் சிவகார்த்திகேயனிடம் பார்ப்போமா அப்படின்னு பார்த்தா அங்கத்தான் இருக்குது. என்னென்னு நம்மளே யோசிப்போம், என்ன படத்தை சொல்கிறது அப்படின்னு.
ஸோ
மாதிரி படங்களில் இன்றைய காலகட்டத்தில் ஏதோ ரஜினி மாதிரி அன்னைக்கு ஹீரோயிசம்லாம் காமிச்சிட்டு போக முடியாது. எதிர்பார்ப்புகள் அதிகம். அந்த எதிர்பார்ப்புகளை முறியடிக்கும் நடிப்பு, இந்த இது இருந்தால் மட்டும்தான் ஷைன் பண்ண முடியும். சூரியின் வளர்ச்சி மிகவும் முக்கியமானதுங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். குறிப்பாக அவர் தற்போது சிவகார்த்திகேயன் போன்ற புகழ்பெற்ற நட்சத்திரங்களை முறியடித்து முன்னேறி வருகிறார் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் உண்மை. ஏன்னா சிவகார்த்திகேயன் படம் ஓடுதோ இல்லையோ, அவருடைய காசு, அவருடைய சம்பளம் அப்படின்றது தயாரிப்பாளர்களால் கொடுக்க முடியாதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். மேலும் அவர் ஏற்படுத்தி கொண்ட பல சர்ச்சைகள், சிக்கல்கள், இதை எல்லாத்தையும் தாண்டி அவர் வரணும். அப்படி இருக்கும் பொழுது சூரி போன்றவர்கள் எளிதாக அணுகக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறார். ஸோ தயாரிப்பாளர்கள் இவரை தான் எல்லாருமே வந்து எல்லா படத்துலையும் அணுகுறாங்க. ஸோ இது வந்து சிவகார்த்திகேயன் ஜோலி, இதோட காலி. சரி, எதிர்கால படங்கள் பலவற்றைகள் இருந்தாலும் இங்கே நாம் ஒரே ஒருவருக்கு கண்டிப்பாக அவருக்கு வந்து கடமைப்பட்டவராக சூரிய இருக்கிறார். எதுன்னா வெற்றிமாறன். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து விஜய் சேதுபதிக்கு அவ்வளோ கொஞ்சம் ரோல் கூட கிடையாது. அதில் சூரி தான் மெயின். இது வந்து கடைசி அந்த வெற்றி விழாவில் தான் சொல்கிறாங்க, பரவாயில்ல, எதாக இருந்தாலும் சரி, நம்ம மாமா இவருக்கு கொடுத்ததில் சந்தோஷம்தான், நல்லா அருமையாக பண்ணியிருக்காருன்னு ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி வந்தார். ஸோ இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் தான், விஜய் சேதுபதி ஒரு சின்ன டைமிங் வந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியது. ஆனால் இருந்தாலும் முதல் படமாக இருந்த நம்ம வெற்றிமாறனுடைய சூரி கூட்டணி இது மிகப்பெரிய அற்புதமான ஒரு காவியமாகவே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம் அந்த படத்தை. மேலும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் இது போன்று ஏதாவது ரிஸ்க் எடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது. ஸோ பாப்போம், பொறுத்திருந்து பார்த்தால் அமரன் படம் எப்படி இருக்கிறது என்று பார்த்து தான் சொல்ல முடியும். தமிழ் திரையுலகில் தாக்கம், சூரியின் எழுச்சி, இது ஒரு வளர்ச்சி. கண்டிப்பாக சூரி இது போன்ற பல கதாபாத்திரங்களை ஏற்று தமிழ் மக்களையும் தமிழ் திரையுலகத்திற்கு அருமையான முத்தான படங்களை கொடுக்க வேண்டும். இது எங்களுடைய ஆசை, ரசிகர்களின் ஆசை. சூரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சூரி அவர்களுடைய மிஞ்சி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவருடைய இயல்பான பேச்சு தான் அவரை இந்த உயரத்துக்கு கொண்டு போயிருக்குது. மேலும் சிவகார்த்திகேயன் இன்னும் நல்ல படங்களை நடித்தால் மக்களிடையே கவரப்படுவார். ஆனால் இருந்தாலும் கர்மா செய்த துரோகம் என்றும் அவரை துரத்தி வந்து அடிக்கும். இதுதான் நான் சொல்லிக்கொண்டு முடிப்பது. சூரிக்கு வாழ்த்துக்கள். சிவகார்த்திகேயன் மீண்டு வருவாரா பாவத்திலிருந்து பொறுத்து.